வாக்கு எண்ணிக்கையின் போது விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். ஜூன் நான்காம் தேதி இந்தியாவின் புதிய விடியலுக்கான தொடக்கமாக அமையும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும் கூட்டத்தில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு பங்கேற்கிறார் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பாசிச பாஜக வீழட்டும், இந்தியா வெல்லட்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சூளுரைத்துள்ளார். பாஜகவின் பத்தாண்டு கால பாசிச ஆட்சியை வீழ்த்தி வெற்றியின் முகட்டில் இந்தியா கூட்டணி நிற்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்து வெற்றியின் முகட்டில் இந்தியா கூட்டணி நின்று கொண்டிருப்பதாக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தன்னை எதிர்க்க யாருமே இல்லை என்ற மமதையில் இருந்த பாஜகவுக்கு எதிராக ஜனநாயக சக்திகளின் மாபெரும் அணிதிரளாக அது அமைந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். இந்திய மக்கள் அனைவருக்கும் நம்பிக்கை தரும் அணியாக தேர்தல் களத்தில் அமைந்திருக்கிறது என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இடைவிடாத பரப்புரை மூலம் இந்தியா கூட்டணி தலைவர்கள் பாஜக உருவாக்கி போலி பிம்பத்தை மக்கள் மன்றத்தில் உடைத்தெறிந்திருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.